ஐபிஎல் தொடரின் பனிரெண்டாவது சீசன் தொடங்க இன்னும் ஓரிரு நாட்களே உள்ளது.
முதல் போட்டி சென்னையில் தொடங்கும் எனவும் நடப்பு சாம்பியன் சென்னை பரம எதிரியான பெங்களூர் அணியை எதிர்கொள்ளும் எனவும் அட்டவணை அமைக்கப்பட்டுள்ளது. சர்வதேச அளவில் சாதிக்காத வீரர்கள் கூட ஐபிஎல்லில் பிரமாதமாக செயல்பட்டு சர்வதேச அணியில் இடம் பிடிப்பர். இதுவே ஐபிஎல் தொடரின் சிறப்பம்சம். வருகின்ற ஐபிஎல் இரண்டாயிரத்தி பத்தொன்பது தொடரில் ஆட்டத்தின் போக்கையை மாற்றக்கூடிய மூன்று வெளிநாட்டு டுவெண்டி டுவெண்டி ஜாம்பவான்கள் பற்றிய தொகுப்பை பார்க்கலாம்.
எங்கள் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷனாக வரும்.
முதலில் நாம் பார்ப்பது டேவிட் வில்லி. இவர் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்காக விளையாட இருக்கிறார். இங்கிலாந்து அணியின் சிறந்த ஆல்ரவுண்டர்களில் ஒருவராக சமீபத்தில் நல்ல முன்னேற்றம் அடைந்துள்ளார் டேவிட் வில்லி. இடதுகை பேட்ஸ்மேன் மற்றும் இடதுகை வேகப்பந்து வீச்சாளரான இவர் இதுவரை நூற்றி எழுபத்தி ஒன்று டுவெண்டி டுவெண்டி போட்டிகளில் விளையாடி நூற்றி அறுபது விக்கெட்டுகளை சாய்த்துள்ளார். பேட்டிங்கிலும் நல்ல ரெக்கார்ட் வைத்துள்ள இவர் நூற்றி இருபத்தி எட்டு இன்னிங்ஸில் இரண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஐந்து ரன்கள் எடுத்துள்ளார். சராசரியாக இருபத்தி நான்கு புள்ளி இரண்டு மூன்றும் ஸ்ட்ரைக் ரேட்டாக நூற்றி நாற்பது புள்ளி ஏழு ஆறும் வைத்துள்ளார். இதில் இரண்டு சதமும் பதினோரு அரை சதமும் அடங்கும். ஐபிஎல் இரண்டாயிரத்தி பதினெட்டில் சென்னை அணிக்காக மூன்று போட்டிகளில் மட்டுமே பங்கு பெற்ற வில்லி எக்கானமி ரேட்டாக ஒன்பது புள்ளி ஐந்து மற்றும் இரண்டு விக்கெட்டுகள் மட்டுமே வீழ்த்தினார். ஆனால் இந்த முறை இவரின் பங்கு பெருமளவில் இருக்கும் என நம்பப்படுகிறது. இரண்டாவதாக நாம் பார்க்க போவது கோலின் இங்கிராம். இவர் டெல்லி கேபிட்டல் அணிக்காக விளையாடுகிறார். இடதுகை தென்னாப்பிரிக்க பேட்ஸ்மேனான இங்கிராம் டுவெண்டி டுவெண்டி போட்டிகளில் மிகவும் நேர்த்தியானவர். உலகின் அனைத்து முன்னணி லீக் தொடரிலும் விளையாடியுள்ள இவர் பவுலிங்கிலும் லெக் பிரேக் முறையில் சுழல் பந்து வீசக்கூடியவர். இதுவரை இருநூற்றி பதினெட்டு டுவெண்டி டுவெண்டி போட்டிகளில் பங்கேற்றுள்ள இங்கிராம் ஐயாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு ரன்களும் சராசரியாக முப்பது புள்ளி ஐந்து மூன்று ரன்னும் எடுத்துள்ளார். பந்து வீச்சில் ஓரளவுக்கு வீசக்கூடிய இவர் அறுபத்தி ஏழு இன்னிங்ஸில் முப்பத்தி எட்டு விக்கெட்டுகளை வீழ்த்தியுள்ளார். சமீபத்தில் நடந்து முடிந்த தொடரில் அடிலைடு அணிக்காக விளையாடிய இங்கிராம் பதிமூன்று இன்னிங்ஸில் முன்னூற்று முப்பத்தி மூன்று ரன்களும் ஒரு விக்கெட்டும் எடுத்தார். வருகிற ஐபிஎல் தொடரில் டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்காக விளையாடவிருக்கும் இவர் இந்த முறை சிறப்பாக விளையாடி மீண்டும் தென்னாப்பிரிக்க அணியில் இடம் பிடிப்பாரா என்பதை காணலாம். அடுத்ததாக நாம் பார்க்க போவது ஜோ டென்லி. இவர் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்காக விளையாடுகிறார். இங்கிலாந்து அணியின் மிகச்சிறந்த உள்ளூர் ஆல்ரவுண்டர்களுள் ஒருவரான டென்லி வலது கை பேட்டிங் மற்றும் சுழற்பந்து வீச்சாளர். இங்கிலாந்தில் நடைபெறும் டுவெண்டி டுவெண்டி பிளாஸ்ட் தொடரின் நட்சத்திர வீரர். முப்பத்தி இரண்டு வயதான இவர் நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது போட்டிகளில் பங்கேற்றுள்ளார். இதில் ஐயாயிரத்தி ஓரு ரன்களும் சராசரியாக இருபத்தி எட்டு புள்ளி இரண்டு ஐந்து ரன்களும் எடுத்துள்ளார். பந்து வீச்சை பொறுத்தவரை முப்பத்தி ஓரு இன்னிங்ஸில் இருபத்தி ஒன்பது விக்கெட்டுடன் சிறந்த பந்து வீச்சின் வடிவமாக பத்தொன்பது ரன்களுக்கு நான்கு விக்கெட்டுகளை எடுத்துள்ளார். வருகிற ஐபிஎல் தொடரில் கொல்கத்தா அணிக்காக விளையாட உள்ள டென்லி ஒரு கோடிக்கு ஏலம் எடுக்கப்பட்டார். தனது திறமையை நிரூபித்து வெற்றி கொடி நாட்டுவாரா என்பதை வருகிற தொடரில் தெரிந்துவிடும்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்கள்.